ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சீனு மாயா, தனா, கதிர் இவங்க ரெண்டு ஜோடிக்குமே வந்து தாலி பிரித்து கோக்குறதுக்குரிய முடிவெடுத்திருக்காங்க ஜானகி. இன்னொரு பக்கம் இந்த சடங்கை வந்து நடத்த விடாமல் தடுக்கிறதுக்காக நைட்டோட நைட்டாக நம்ம மாயாவுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த தாலியை பத்மா வந்து எடுத்து மறைச்சி வச்சிடுறாங்க. இதை வந்து மணி கவனிச்சுட்டு பத்மாவுக்கு தெரியாமலே அந்த தாலியை எடுத்துட்டு வந்து இருந்த இடத்துல வச்சிடுறாங்க. ஏய், இந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்தலான்னு நினைச்சிட்டே அடி, நாளைக்கு அசிங்கப்பட போகிறது நீதான் அப்படின்னு மணி வந்து யோசிக்கிறாங்க. மறுநாள் காலையில் பார்த்தோம்னா எல்லாருமே கிளம்பி கோவிலுக்கு போகிறாங்க. ஆனால் ரகுராம் மட்டும் முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனாலும் ஜானகி கண்டிப்பாக அவர் வருவார் அப்படின்னுட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம கார்த்திக் என்ன திட்டம் போட்டிருக்காங்கன்னா, அவங்க வந்து கெஸ்ட் ஹவுஸில் இருப்பாங்க. அவங்க தானா கிடைக்கலங்கிற ஒரு காரணத்தால் தப்பான முடிவு எடுத்ததா புவனேஸ்வரி ஃபோன் போட்டு நம்ம தனா கிட்ட சொன்னதும் தனாவும் அடிச்சு பிடிச்சி கார்த்திக்கை பார்க்க வருவாங்க. அப்போ ஊர் மக்கள் எல்லாரையுமே கார்த்திக் தானா இருக்கிற இடத்துக்கு புவனேஸ்வரி கூட்டிட்டு போய் தனாவுக்கும் கார்த்திக்கை தான் பிடிச்சிருக்கு, அதனால கதிரை பிரித்து கார்த்திக்கே தனாவை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா எல்லாரும் கோவிலுக்கு வந்துடுறாங்க. அப்போது கோவிலில் இருக்கிற ஒரு லேடிக்கு புவனேஸ்வரி ஃபோன் போட்டு அங்கே தனா கிட்ட ஃபோனை கொடுங்க அப்படின்னதும் தனா வந்து தனியாக வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா தனா, நான் எப்படிம்மா சொல்லுவேன், எங்கள் கார்த்திக் நீ கிடைக்கலைங்கிற சோகத்தில் தப்பான முடிவு எடுத்துட்டான், ஒரு இதை சாப்பிட்டுட்டான் அப்படின்னதும் நம்ம தனா செம அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம்மா, நீ உடனே கிளம்பி வா அப்படின்னதும் சரி எங்கே இருக்கீங்க, நாங்கள் எங்கள் கெஸ்ட் ஹவுஸில் தான் இருக்கோம் அப்படின்னதும் உடனே தனாவோ அடிச்சு பிடிச்சி நடந்து ஓடி வந்துட்டு இருக்காங்க ரோட்டால. இதை கேட்டு நம்ம புவனேஸ்வரோட அண்ணனும் லிங்கமும் சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்நேரம் அவ தவிச்சு ஓடி வந்துட்டு இருப்பா. சரி நம்ம கார்த்திக்கிட்ட உஷாரா பேசலாம் அப்படின்னுட்டு, இங்க பாரு கார்த்தி, அவ வந்துட்டு இருக்கா, நீயும் சாப்பிட்ட மாதிரி நடிச்சுக்கோ அப்படின்னதும் கார்த்திக்கும் சரின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தனா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுத்துக்கிட்டே ஓடி வந்துட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருது. இன்னொரு பக்கம் வந்து கண்டிப்பாக கோவிலை தான் காமிப்பாங்க. அங்கே பார்த்தோம்னா தாலி பிரித்து கோக்குறதுக்குரிய சடங்குகள் நடந்துட்டுருக்கும். ஆனாலும் நம்ம மாயா சீனுவுக்கு கண்டிப்பாக வந்து இந்த தாலி பிரித்து கோக்குற சடங்கு நடக்கும். ஆனால் மாயா வந்து கண்டிப்பாக நோட் பண்ணுவாங்க, என்ன இது தனாவை காணும், இவ்வளோ நேரமாக கோவிலில் தான் இருந்தா எங்கே போனால் தெரியலையே அப்படின்னுட்டு இங்கே வேலைப்பாடுகள் நடக்கிற கேப்பில் நம்ம தனாவை கோவில் முழுக்க தேடிட்டு இருப்பாங்க. ஆனால் எங்கே தேடியும் வந்து தனா கிடைக்க மாட்டாங்க.
அப்படின்னு பார்த்து அங்கே இருக்கிற லேடிஸ்கிட்டே எல்லாம் நம்ம தனாவை பற்றி கேட்டுட்டு இருப்பாங்க. உடனே நம்ம புவனேஸ்வரி கோவிலில் இருக்கிற லேடிக்கிட்டே ஃபோன் போட்டு தான் நம்ம தனா கிட்டே கொடுக்க சொல்லியிருப்பாங்க. கடைசியாக நம்ம மாயா அந்த லேடி கிட்டே கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம தனாவை வந்து சேவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது அந்த லேடி கிட்டே வந்து அம்மா எங்கள் பொண்ணு தனாவை பார்த்தீங்களா அப்படின்னு போதும், ஆமாம் அம்மா என்கிட்ட புவனேஸ்வரி அம்மா ஃபோன் போட்டு தனா கிட்டே கொடுக்க சொன்னாங்க, நானும் தனா கிட்டே கொடுத்தேன், ஃபோன் பேசின அடுத்த நொடியே அந்த பொண்ணு கோவில் விட்டு போச்சு அப்படின்னு சொன்னதும் மாயா வந்து செம அதிர்ச்சி ஆகுவாங்க. ஸோ இப்படி இது மூலமாக நம்ம மாயாவுக்கு தெரிஞ்சால் நல்லாவே இருக்கும். இன்னொரு பக்கம் தாலி வேற இல்லாமல் இருக்குது, இந்த கல்யாணம் எப்படி நடக்குங்கிற மாதிரி தான் பத்மா ஒரு பக்கம் நல்லா ஹாப்பியாக இருந்துட்டு இருப்பாங்க. அதனால எந்த ஒரு முயற்சியும் எடுக்க மாட்டாங்க இந்த சடங்கை தடுத்து நிறுத்துறதுக்கு. ஸோ கோவிலில் இந்த சடங்கை தடுத்து நிறுத்துறதுக்கு இனி யாருமே இருக்க மாட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து என்ன பண்ணுறேன்னு புரியாமல் தவிச்சிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த சடங்கு நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக புவனேஸ்வரி திட்டம் போட்டு தான் இப்படி தனாவை வரவழைச்சிருக்கா. அதனால இப்போ என்ன பண்ணுறது, கண்டிப்பாக கார்த்திக்கை பார்க்கறதுக்கு தான் வரவழைச்சிருப்பா. அதனால நம்ம கார்த்திக்கை வந்து தனா பார்க்காம இருக்கிறத தடுத்து நிறுத்தி கார்த்திக்கை வேற ஒரு திசையில டைவர்ட் பண்ணிட்டோம்னா கண்டிப்பா தனாவுக்கும் கார்த்திக் வந்து மீட் பண்ண மாட்டா அப்படின்னுட்டு நம்ம மாயா என்ன பண்ணணும்னா கார்த்திக்கு ஃபோன் போட்டு ஏற்கனவே அவங்க தேவி மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க கார்த்திக்கிட்ட. இதனால தேவி மாதிரி ஃபோன் பேசி உடனே நான் உங்களை மீட் பண்ணணும், இன்னைக்கே நான் கோயம்புத்தூருக்கு போகிறேன், என்ன மீட் பண்ண வாங்க அப்படின்னு சொன்னால் கார்த்திக் கண்டிப்பாக கிடைச்சதை வச்சு நல்லா என்ஜாய் பண்ணணும், இந்த தனா வந்தானே வரலன்னா என்னன்னுட்டு கண்டிப்பாக பேராசைப்பட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்து நேராக நம்ம மாயாவை தேவைன்னு நினச்சிட்டு நம்ம மாயா ஒரு தூரமாக ஒரு இடம் சொல்லி அந்த இடத்துக்கு நம்ம தேவியை பார்க்கறதுக்கு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி போனால் தான் நம்ம தனாவை வந்து நல்லபடியாக சர்வ் பண்ண முடியும். அதுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி இதான்னு எனக்கு தோணுது. உங்களுக்கெல்லாம் என்ன ஐடியாஸ் இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த பக்கம் பார்த்தோன்னா அப்படியே ஒரு வேளை நம்ம கார்த்திக் வந்து கெஸ்ட் ஹவுஸ்லேருந்து கிளம்பிடுவாங்க. அதே மாதிரி தனாவும் நேராக கெஸ்ட் ஹவுஸில் கார்த்திக் இருப்பாங்களான்னு பார்ப்பாங்க. ஆனால் கார்த்திக் இருக்கவே மாட்டாங்க. என்ன இது, யாருமே இல்லையே, அப்படின்னா நமக்கு யாரோ தப்பான தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு முடிவெடுத்துட்டு கண்டிப்பாக தனா கோவிலுக்கே கிளம்பிடுவாங்க. இன்னொரு பக்கம் நம்ம புவனேஸ்வரி கார்த்திக்கு ஃபோன் போட்டுகிட்டே இருப்பாங்க. ஐயோ அத்தை வேற ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்களே, இப்போ நாம கெஸ்ட் ஹவுஸில் இல்லைன்னா பிரச்சனை ஆகிடுமே, எப்படியும் தனா லேட்டாக தான் வருவா, நாம தேவியை மீட் பண்ணிட்டே போய் தனாவை மீட் பண்ணலாம் அப்படின்னுட்டு ஃபோனை எடுக்காமலே விட்டுருவாங்க. என்ன ஆச்சுமா அப்படின்னு கண்டிப்பாக கார்த்திக்கோட அப்பா பயப்படுவாங்க. அப்போ நம்ம புவனேஸ்வரி அவன் வேலையை ஆரம்பிச்சிட்டான் போல, ஒரு அரை மணி நேரத்தால் நாம அங்கே ஆட்களை கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் முடிவெடுப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா புவனேஸ்வரி இருந்து ஒட்டுமொத்த பேரும் நேராக கோவிலுக்கு கிளம்பி வருவாங்க. ஆனால் தனா இருக்க மாட்டாங்க. மாயாவுக்கும் பக்கு பக்குன்னு இருக்கும், இவ எங்கே போனா எதுக்கு போனா ஒன்றும் புரியலையே அப்படின்னு. அப்படின்னு பார்த்து நம்ம ஐயர் வந்து எல்லாரையும் ரெடி பண்ணிட்டு வர சொல்லுவாங்க. மாயா சீனு இருப்பாங்க. ஆனால் கதிர் வந்துடுவாங்க, தனா கிடைக்க மாட்டாங்க. மாயா தனா எங்கம்மா அப்படின்னு போதும் புவனேஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்படின்னு பார்த்து சரியான டைமுக்கு நம்ம தனா வந்துடுவாங்க. தனாவை பார்த்து நம்ம புவனேஸ்வரி செம்மையாக அதிர்ச்சி ஆகுவாங்க. எப்படின்னு இவ வந்தா இந்த கார்த்திக் என்ன பண்ணிட்டு இருக்கா, அதாம்மா எனக்கு ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி இவங்க ஒரு பக்கம் குழப்பத்தில் இருப்பாங்க. இந்த பக்கம் கார்த்திக்கு மாயா சொன்ன இடத்துக்கு வந்து தேவி வந்திருப்பாங்க. அவங்கள பார்த்து நம்ம சந்தோஷப்படலாம் பேசலான்னு வந்திருப்பாங்க. அங்கே பார்த்தா தேவியும் இருக்காது, மாயாவும் இருக்காது. இதனால கார்த்திக்கும் நல்லா டென்ஷன் ஆகுவாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நேராக தனாவும் வந்து கதிர் பக்கத்தில் உட்காருவாங்க, சீனுவும் வந்து மாயா பக்கத்தில் உட்காருவாங்க. ஸோ நல்லபடியாங்க பூஜையெல்லாம் நடந்துட்டுருக்கும். என்ன என்ன இப்படி சொதப்பிடிச்சு, இவ இப்படி சொதப்புவான்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு செம்ம டென்ஷன் ஆகிட்டு கோவிலிருந்து கிளம்பிடுவாங்க நம்ம புவனேஸ்வரி டீம். இந்த பக்கம் பார்த்தோன்னா நேராக ஐயர் தாலியை வந்து எடுத்து கட்ட சொல்லுவாங்க. ஆனால் பத்மா வந்து செம்ம ஹாப்பியாக இருப்பாங்க, தாலி இருந்தா தானே அப்படின்னு. அங்கே பார்த்தா தாலி இருக்கும். இதை பார்த்தா பத்மாவும் பார்வதியும் செம்ம அதிர்ச்சி ஆகிடுவாங்க. அக்கா என்னக்கா இது, தாலி எப்படிக்கா வந்துச்சு? அதாண்டி எனக்கு ஒன்றும் புரியல, நீ உனக்கே தெரியும்ல, நான் நைட்டு தாலியை பத்திரமா எடுத்து மறைச்சு தாண்டி வச்சேன், ச்சே இப்படி எல்லாமே சொதப்பிடுச்சு அப்படின்னு கண்டிப்பாக இவங்க ஒரு பக்கம் பதட்டப்படுவாங்க. ஸோ இப்படியே கொண்டு போனால் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம தனாவை வந்து எப்படியோ மாயா வந்து ஷோ பண்ணிடுவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்.